Praise the Lord. இந்த உலகம் ஒரு வாடகை வீடு. நாம் செய்யும் நற்செயல்களே நாம் இந்த வீட்டிற்கு செலுத்தும் வாடகை என்கிறார் புனித அன்னை தெரசா. இவ்வுலகில் வாழ்ந்தபோது தான் செய்த அற்ப பாவங்களுக்காக வருடக்கணக்கில் துன்புறும் திருச்சபையில் உள்ள உத்தரிக்கின்ற ஆன்மாக்கள் வேதனை அனுபவிக்கிறார்கள். இவர்களது வேதனையை இவ்வுலகில் வாழும் நம்மால் தான் போக்க முடியும். ஏனென்றால் அவ்வான்மாக்கள் அவர்களுக்காக ஜெபிக்க இயலாது. எனவே நம்மால் இயன்ற திருப்பலிகள் ஒப்பு கொடுத்தும் ஜெபமாலைகள் சொல்லியும் தான தவங்கள் செய்தும் இவ்வான்மாக்களை விண்ணகம் சேர்ப்பது நமது கடமை. இதை நினைவு கூறுவதே இன்றைய நாளின் முக்கியத்துவம். இதுபோல ஜெப தவங்கள் செய்து பல ஆன்மாக்களை விண்ணகம் சேர்த்த மரிய சிம்மா என்ற சகோதரி தன் வாழ்வையே உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்காக ஒப்பு கொடுத்து வாழ்ந்தார். அதன் பலனாக உத்தரிக்கிற ஆன்மாக்களோடு பேசும் அற்புத வரத்தை ஆண்டவர் இவருக்கு வழங்கியிருந்தார். ஒரு நாள் ஒரு வயதான பெண்மணியின் ஆன்மா இவரிடம் வந்து, தினமும் திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லித் தராததால் இன்று உத்தரிக்கின்றேன். எனவே எழுபத்தி ஐந்து திருப்பலிகள் என் பிள்ளைகளை தன் குடும்பத்தோடு வந்து ஒப்பு கொடுக்க சொல்லுங்கள். அப்போதுதான் நான் விண்ணகம் செல்ல முடியும் என்றார். இறைவனை முகமுகமாய் தரிசிக்காமல் மிகவும் துன்புறுவதாகவும் சொல்லி மறைந்தார். மறுநாள் மரியசிம்மா பிள்ளைகளை வரவழைத்து திருப்பலி நிறைவேற்ற கேட்டுக்கொண்டார். வழக்க வழக்கமாக நாம் சொல்லும் பல காரணங்களை சொல்லி பணம் எவ்வளவு வேண்டுமானாலும் தருகிறோம், எங்களால் வர இயலாது என்றார்கள். சகோதரி உடனே உன் தாயின் நிலைமையை யோசித்து பார் என்று சொன்னதன் பேரில் தினமும் குடும்பத்துடன் எழுபத்தைந்து திருப்பலிகள் நிறைவேற்றினர். அந்த தாயின் ஆன்மா மரியசிம்மாவிடம் வந்து தான் மகிழ்வுடன் விண்ணகம் செல்வதாயும் பிள்ளைகளுக்காகவும் உங்களுக்காகவும் அங்கு ஜெபிக்கின்றேன், நன்றி என்று கூறி சென்றாள். அன்பானவர்களே, இந்த நிகழ்விலிருந்து இந்த பிள்ளைகள் தன் தினமும் குடும்பத்துடன் தவறாது திருப்பலி ஒப்புக் கொடுத்தார்கள், தூய்மையாய் வாழ்ந்தார்கள். நாமும் தினமும் உத்தரிக்கிற ஆன்மாக்களுக்காக திருப்பலிகள் ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். வாருங்கள். இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே என்றும் அழியா உறவு உண்டு இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.